தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தீபாவளி பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இரவை பகலாக்கும் வான வேடிக்கையால் வானம் வண்ணமயமாக காட்சியளித்தன.
சென்னையில் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வண்ண வண்ண வானவேடிக்கை பட்டாசுகளால் சென்னை நகரமே ஜொலித்தது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு 62 வயசு ஆகுது. 62 இயர்ஸாக நான் இங்கே தான் இருக்கேன். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். இப்போ என் டாட்டர் இன் லாஸ் சன் எல்லாருமே இதுலேயே தான் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு மார்னிங்லேருந்து ரொம்ப ஃபன்னாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோவையில் மத நல்லிணக்க தீபாவளி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் இஸ்லாமியர்கள் இந்து மக்களின் வீடுகளுக்கு சென்று இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்து தெரிவித்தனர்.
கடந்த 10 ஆண்டுகளாக தீபாவளி அவங்களோட நாங்கள் கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி ரம்ஜானுக்கு அவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இது போன்றதை கோவையில் எப்பவுமே மனிதநேயம் மலரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல அடிப்படையில் எல்லாரும் சந்தோஷமாக இணைஞ்சு கொண்டாடிட்டு வரோம்.
திருச்சி மாவட்டத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் ஒன்று கூடி வாழ்த்துக்களை பரிமாறி பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
செப்பரேட் ஹவுஸை விட இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கப்ப நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வாழ்த்து சொல்லிக்கிறோம். அப்புறம் வந்து வெடி வெடிக்கிறோம். எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப கூட்டமாக நம்ம இண்டிவிஜுவலாக இருந்து பண்ணுறதை விட கூட்டமாக இருந்து பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்லா ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது.
திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசுகளை வெடித்து தீபாவளியை கொண்டாடினர். கம்பி மத்தாப்பு, புஸ்வானம், சங்கு சக்கரம் போன்றவற்றை வெடித்து மகிழ்ந்தனர். 50 ஷாட், 100 ஷாட் போன்ற வானவேடிக்கை பட்டாசுகள் வானை அலங்கரித்தன. சிவகாசியில் தீபாவளி பண்டிகை களை கட்டியது. மக்கள் விதவிதமான ஃபேன்சி ரக பட்டாசுகளை வெடித்து தீபாவளியை கொண்டாடினர். வான வேடிக்கைகளால் நகரமே ஜொலித்தது. புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இரவு நேரத்தில் வான வேடிக்கைகளால் புதுச்சேரி நகரமே ஜொலித்தது. வானில் வர்ணஜாலம் காட்டிய வான வேடிக்கைகளை மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். தூத்துக்குடி நகர் பகுதியில் ஏற்பட்ட மழை பாதிப்புகளை மறந்து மக்கள் தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இரவு நேரங்களில் மக்கள் குடும்பம் குடும்பங்களாக மத்தாப்புகளை வெடித்து கொண்டாடினர்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி மதுரை மாநகரமே வானவேடிக்கைகளால் ஜொலித்தது. மக்கள் சாலைகளில் கூடி பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.